அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் என்னுடைய உத்தம நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களுக்கும், தாபீன்கள், தபஹ தாபீன்களுக்கும், இன்னும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களுக்கும் உண்டாவதாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நம் புனிதமான ரமலான் மாதம் வருவதற்கு இன்னும் சில தினங்களே இருக்கின்றது. ரமலானை வரவேற்போம். ஒரு வீட்டில் திருமணம் நடக்க இருக்கிறது என்றால் ஓரிரு மாதம் முன்பே திருமணத்திற்கான முன் ஏற்பாடுகளெல்லாம் நாம செய்ய ஆரம்பித்திடுவோம். அதுபோல மறுமைக்கு மட்டுமல்ல, இம்மைக்குமே மலை போல் நன்மைகளை அள்ளி தரக்கூடிய ரமலான் மாதம் வர இருக்கிறது. அதற்கான முன் ஏற்பாடுகள் ஏதாவது நாம் செய்திருக்கின்றோமா? வீட்டை சுத்தப்படுத்தி அலங்காரங்கள் செய்து ரமலானை வரவேற்க நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் மறந்துவிட்டோம். அதுதான் உள தூய்மை. முதலில் ரமலான் வருவதற்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தை நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். புறம், கோள், பொய் பேசி நம் நாவினையும் மனதையும் அசுத்தப்படுத்தி வைத்திருக்கின்றோம். இப்ப எல்லாம் ரெண்டு பேர் கூடிவிட்டாலே நம்மை பற்றி பேசுவதை விட அடுத்தவரை பற்றி பேசுவது இயல்பாகிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் அந்த பழக்கத்தை ரமலான் வரும் முன்னால் நாம் மாற்றிவிடலாம். புறம், கோள், பொய் இந்த மூன்றுமே ஒரே வகைதான். அடுத்தவரை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது அவர்கள் செய்ததை நாம முதல்ல பேசுவோம். அதற்கப்புறம் இரண்டு மூன்று விஷயங்களை அதிகமாக நாம் அறியாமலேயே பேசிவிடுவோம். அது பொய்யாக மாறி பாவத்தினுடைய மூட்டைகளை நாம் சுமந்து விடுகின்றோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. தூய்மையான ரமலான் மாதத்தில் நுழைய இருக்கின்றோம். நம் மனதை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு செல்வோம். தேவையில்லாத வீண் பேச்சுகளை தவிர்த்து நம்மில் இருவர் கூடும் போது அல்லாஹுவை பற்றியோ அல்லது ரசூல்மார்களை பற்றியோ குர்ஆனை பற்றியோ பேசி நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது உறவினர்களை பேணுதல். உறவினரிடம் நாம் ஏதாவது சண்டை போட்டு விட்டால் அல்லாஹ்விற்கு பிறகு அவர்களை மன்னித்து சலாம் கூறி இணக்கமாக முயற்சிப்போம். கணவன் மனைவி, பெற்றோர் குழந்தைகள், சகோதர சகோதரிகள் என நெருங்கிய உறவுகளிடமே இன்று சண்டை சச்சரவுகள் நடப்பது சர்வ சாதாரண ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. ரமலான் வருகிறது, அதற்குள் சண்டைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து முதலில் சலாம் கூறி உறவை புதுப்பித்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இருவருக்கிடையில் சண்டை நடந்தால் யார் முதலில் பேசுகிறாரோ அவர் மனிதர்களிடையே சிறந்தவர் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தில் ஒரு வீட்டையே கட்டுகின்றான். யாருக்கு தெரியுமா? சண்டை நடக்கும்போது நம்ம பக்கம் நியாயமே இருந்தாலும் அவர்களிடம் எதிர்த்து பேசாமல் அமைதியாக செல்லக்கூடிய ஒரு மனிதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தில் வீடு கட்டுகின்றான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாக்கு தந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாளுக்கு மேல் ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரரிடம் பேசாமல் இருக்கக்கூடாது, இருவரும் சந்திக்கும் போது முகத்தை திருப்பிக் கொள்ளக்கூடாது, இருவருக்கிடையில் சண்டை நடந்தால் யார் முதலில் பேசுகிறாரோ அவர் மனிதர்களிடையே சிறந்தவர் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு. இடம்பெறும் நூல் புகாரி. இப்பவெல்லாம் இந்த மாதிரி ஹதீஸ்கள் எல்லாம் அலட்சியமாகிவிட்டது. இந்த ஹதீஸு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் நம் வாழ்க்கையில் செயல்படுகிறோமா என்றால் இல்லை. யார் பெரியவங்கிற ஈகோ தான் நமக்கு அதிகமாக இருக்கின்றது. நம் மனதை ஷைத்தானுக்கு குத்தகை விட்டுவிட்டு இதுதான் சரி என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய குணத்தை மாற்றி யாரிடமாவது நாம் சண்டை போட்டு கொண்டிருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு நம்முடைய உறவை பேணி வாழ்வோம். அடுத்தது அநியாயம் செய்கிறது. அல்லாஹ் சொல்கிறான் ஆலம்ரா சூராவில் 57, 140வது வசனங்களில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொல்கின்றான், அநியாயக்காரர்களை நான் நேசிப்பதில்லை. பண மோசடி, நில மோசடி செய்தால் மட்டும்தான் அநியாயம் செய்தோங்கிறது இல்லை. நாம அடுத்தவங்க மனதை சின்னதாக காயப்படுத்திட்டாலே அவங்களுக்கு நாம அநியாயம் செய்த மாதிரி தான். ஏளனமான ஒரு பார்வை கூட அநியாயம் செய்ததை போலதான். அல்லாஹ்விடம் தௌபா செய்து மீண்டு கொள்ளுங்கள். இறைவனுடைய நேசம் மட்டும் இல்லைன்னா நாம என்னதான் அமல்கள் செய்தாலும் நாம் அனைவரும் நஷ்டவாளிகள் தான். அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துவா அல்லாஹ்விடம் எந்த ஒரு திரையும் இல்லாமல் போய் சேரும். நீங்கள் யாரையாவது மனம் வருந்தி விட்டு அவர்கள் மனம் வருந்தி உங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு துவா கேட்டுவிட்டால் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உடனே அதனை கபூலாக்கி விடுவான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அதனால அன்பானவர்களே, வார்த்தைகளை விடும்போதும் ஏதாவது செயல்களை செய்யும் போதும் கவனமாக கையாளுங்க. கிண்டல், கேலி, விளையாட்டு என்று யாருடைய மனதையும் புண்படுத்தாதீர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்தது கோபம். அளவுக்கு அதிகமான கோபமும் ஆபத்து தான். பல பேர் கோபம் வந்தா என்ன செய்றோம் என்ன பேசுறோங்கிறது தெரியாம செய்து விடுவார்கள். அது அடுத்தவரை பாதிக்கும் என்ற சிந்தனை கூட அவர்களுக்கு அப்போது தோன்றாது. அப்படி நீங்கள் யாரிடமாவது கோபப்பட்டு அடுத்தவரை காயப்படுத்தியிருந்தால் உடனே மன்னிப்பு கேட்டு ரமலானை அடையுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய இது போன்ற பல கெட்ட குணங்களை திருத்தி மாற்றிக்கொண்டு புனிதமான ரமலானை தூய்மையான உள்ளத்தோடு அடைந்து நாம் செய்கின்ற எல்லா நல் அமல்களும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.